Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வழக்கம் போல் பீட்ரூட் செய்யாமல் இப்போ நம்ம முட்டை சேர்த்து பீட்ரூட் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவும் நல்லாவே இருக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவும் பிடிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா எக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், பீட்ரூட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் வாணலில் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கடுகுலேயே நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், நாலு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வரமிளகாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா பீட்ரூட் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அப்போ தான் வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பீட்ரூட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்படி இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு கம்மியாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி காயெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம நசுக்கி பார்த்தோம்னா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு முட்டையை உடச்சி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுருங்க. நம்ம தேங்காய் போட்டு செய்யறதுனால இதே மெத்தடு தாங்க. முட்டைக்கு பதிலாக தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. முட்டையெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக பீட்ரூட் கூட்டு முட்டை போட்டு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அவ்வளோதாங்க. முட்டை கூட்டு போ முட்டை போட்டு சூப்பரான பீட்ரூட் கூட்டு நம்ம தயார் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.